கடல் மேல நாங்க பார்த்து ரொம்ப ஷாக்கான விஷயத்த இப்ப நீங்களும் பார்க்க போறீங்க. ஒரே இடத்துல இவ்வளோ குப்பையா அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் ஒரே லைனா குப்பையா மட்டும்தாங்க இருந்துச்சு. இவ்வளோ குப்பை எங்க இருந்துங்க வந்துச்சு அப்படி எல்லாருக்குமே மனசுல ஒரு கேள்வி வரலாம். இது எல்லாத்துக்குமே நம்ம எல்லாரும் தாங்க காரணம். இதுக்கு முன்னாடி நான் போட்ட பல வீடியோஸ் உங்க எல்லாருக்குமே சந்தோஷத்தை கொடுத்துருக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பா யாருக்குமே சந்தோஷத்தை கொடுக்க போறதில்ல, எல்லாருக்குமே கவலையை மட்டும்தான் கொடுக்கும். ஏன் எனக்கே இந்த வீடியோ எடுக்கும்போது என்னடா நடக்குது இங்க, இது என்னது இது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு யாராலையுமே ஈஸியா கிராஸ் பண்ணி போக முடியாது. பீச்சில் நம்ம போனோம்னா ஏதாவது சாப்பாடு சாப்பிட்றோம், ஏதாவது கவர்ல கொண்டு வந்து பொருட்களை சாப்பிட்றோம். தென் அந்த கவரை வந்து அப்படியே விட்டுட்டு போயிடுறோம். நம்ம ஒரு கவர் தானே அப்படின்ட்டு அசால்ட்டா போயிடுறோம். ஆனா அந்த கவர்கள் எல்லாமே, அதாவது அந்த பிளாஸ்டிக்குகள் எல்லாமே சேர்ந்து இப்படி ஒரு இடத்துல பார்க்கும்போது அந்த கடலுக்கு நம்ம எந்த அளவுக்கு பாதிப்பை கொடுக்குறோம் அப்படிங்கிறது கண்டிப்பா எல்லாருமே ஆழமா யோசிச்சு பார்க்கணும். கடற்கரை ஓரமா குப்பைகளை கொட்டுற பழக்கத்தை இதோட எல்லாருமே அவாய்ட் பண்ணுவோம். பீச்சில் ஆங்காங்கு குப்பைகளை போடாம முடிஞ்ச வரை குப்பை தொட்டில போடுறதுக்கு எல்லாருமே முயற்சி பண்ணுவோம். கடல் வளத்தை காப்போம்.
ഇവിടുത്തെ പരസ്യം വേറെ വന്നില്ല.